ஆனா இப்போ நம்ம இதுல வந்து சொல்லப்போனா இந்த புத்தரனுடைய அந்த நிலை வந்து இப்போ நீங்க வந்து ஞான நிலை என்பது இது ஒரு வெற்றிட நிலை அப்படிங்கிறது தான் அடிப்படையாகி.
இல்ல, ஞான நிலைங்கிறது ஒரு புரிஞ்சுக்கிடுறது. நம்ம இயலாமை புரிஞ்சுக்கிறது வந்து ஞானம்னு சொல்றோம். இப்ப சரணாகதின்னு சொல்றோம்.
சரணாகதி
சரணாகதிங்கிறது வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தானே. என்னால முடியாது, எல்லாம் அவன் பார்த்து அவன் செயல்னிட்டு புரிஞ்சுக்கிடுறது வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தானே. அது விடுறதுனால ஒரு நிகழ்வு ஏற்படுது பாத்தீங்களா. நீங்க சரணடைகிறதுனால உங்களுடைய சும எல்லாம் குறைஞ்சிருது, ஒரு ரிலாக்ஸேஷன் ஏற்படுது, எல்லாமே வேற ஒரு பரிமாணத்துக்கு போயிருது. அந்த ஒரு டிஃப்ரெண்ட் டைமென்ஷன் ஏற்படுறது வந்து Liberation சொல்லி சொல்றோம். அண்டர்ஸ்டாண்டிங் வேற, Liberation வேற.
அண்டர்ஸ்டாண்டிங் வேற, சரி.
Liberation வேற. அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஞானம்ங்கிறது, லிபரேஷன்ங்கிறது அது முக்தி மோட்சம்னு சொல்றோம் இல்லையா. அந்த விடுதலைங்கிறதெல்லாம் வந்து அது அதனுடைய விளைவு. நம்ம கையில அண்டர்ஸ்டாண்டிங் மட்டும் தான் நம்ம கையில இருக்கு.
அது நீங்க அந்த ஒரு ஞான ஒரு இதுல இந்த ஒரு எக்ஸாம்பிள் கூட கொடுத்துருந்தீங்க.
ம்
என்ன எக்ஸாம்பிள் அப்படின்னா, வைரக்கல் இந்த மாதிரி எல்லாம் அந்த முனிவர் முன்னாடி இருந்துச்சு.
ம் ம்
பட் அது வந்து ஒருத்தர் வந்து கேக்குறாப்புல, நீங்க வந்து அதுல எப்படி கோடிட்டு காமிச்சீங்க அப்படின்னா, எனக்கு இதெல்லாம் நீங்க வந்து ஒருத்தருக்கு கிடைச்சிச்சுன்னா இந்த ஊரையோ இல்ல இந்த நாட்டையோ கூட வாங்கிடலாம்.
ஆமா ஆமா. ம்
அந்த இடங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து அத சாமி நீங்க வந்து அதை ஏன் விரும்பலன்னு அவரு கேக்குற மாதிரி நீங்க கொஸ்டின் அதுல கொடுத்துருந்தீங்க.
ம் ம்
ஆனா அதுக்கு பதில் வந்து இந்த ஒரு வார்த்தை இப்ப சொன்ன வார்த்தை நீங்க சொல்லியிருந்தீங்க.
ம்
எப்ப அதெல்லாம் எனக்கு ஒரு பெருசா தெரியல, ஆல்ரெடி அதை காட்டிலும் எனக்கு ஒரு பெரிய நிலையை எனக்கு அதை நான் அடைஞ்சிட்டேன் அப்படிங்கிறத ஒரு கோடிட்டு காமிச்சிருந்தீங்க.
ஆமா ஆமா. ம்
அத வந்து அதுல வந்து இந்த இதை தான் சொல்ல வந்தீங்களா நீங்க?
ஆமா ஆமா. லிபரேஷன்ங்கிறது எல்லா அனுபவங்கள்ல இருந்து விடுபடுறது தான். எந்த அனுபவங்களையும் பிடிச்சு வைக்காதபடி எல்லாத்தையும் விடுறது தான்.
எல்லாத்தையும் நம்ம விட்டுருந்தோம்.
ஆமா,
ஓ சரி சரி சரி.
அதுக்காக அனுபவங்களே இல்லைங்கிற அர்த்தம் இல்லை. அனுபவங்கள் வரும், ஆனா நம்ம எதையும் தங்கி இருக்கிறது இல்லை. நீங்க தங்கி இருக்கலங்கிறக்க அனுபவம் வராமல் இருக்கிற போறது இல்லை. அது வந்துட்டு தான் இருக்கு. நான் நாமளா பிடிச்சிக்கிட்டு இருக்கிறது இல்லை.
நம்மளா பிடிச்சிட்டு இருக்குது.
பிடிச்சிக்கிட்டு இருக்கலங்கும் போது அதான் நம்ம பிடிக்கிறத விட்டுட்டோம்னாலே பந்தம் விட்டுறதுன்னு அர்த்தம்.
ம்
பந்தம் போயிட்டுனாலே விடுதலை முக்தி தானே.
ம்
பிடிச்சோம்னா பந்தம், விட்டா விடுதலை.
ம்
பிடிக்கிறதுங்கிறது அனுபவத்தை பிடிக்கிறது தான், விடுதலைங்கிறது அனுபவத்தை விடுறது தான்.
ம்
வேற ஒண்ணு.
எதையுமே நீங்க தக்க வைக்க முடியாது அப்படிங்கறதுதான் சொல்ல வரீங்களா ஐயா?
நம்ம தக்க வச்சோம்னா போராட்டம் தான் ஏற்படும். நம்ம தக்க வைக்கிறதுங்கிறது வந்து தக்க வைக்கலாம். இப்ப நீங்க சில மெடிடேஷன் பண்றோம், அல்லது சில நேரங்கள்ல பல்ல கடிச்சிட்டு நம்ம சில இதுல அடக்கி வச்சுக்கிடுறோம். அப்படிலாம் கொஞ்ச நேரம் தக்க வச்சுக்கிட்டது தானே, அது போராட்டம் தானே. அது நமக்கு நாமளே போராடிக்கிறது தான்.
போராடிக்கிறது. இந்த இப்போ இந்த உடம்பு எடுத்ததனுடைய அடிப்படையான இந்த உடம்பு எடுத்ததனுடைய அடிப்படையான நோக்கமே என்னவா இருக்க முடியும்?
இல்ல, அதான் நம்ம சொல்லலாம். இப்ப இதெல்லாம் வந்து அடுத்த கட்ட செகண்டரி மேட்டர்.
ஓ சரி,
இதுல யார் கதை நல்ல கதையோ அந்த கதையை எடுத்துக்கலாம். அதுல என் கதை நல்லா பிடிச்சிருந்தா அந்த என் கதையும் சொல்றேன்.
ஓ சரி, சரி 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 சரி.
என் கதை நல்லா இல்லைன்னா நீங்க வேற கதை கூட வச்சுக்கலாம்.
இல்ல நான் உண்மையை சொல்ல போனா ஃபர்ஸ்ட் படிச்சது சித்தாந்தம் படிச்சேன். அதுக்கு பிறகு எனக்கு வேதாத்ரி மகரிஷி வந்து நான் கொஞ்சம் நல்ல 2 வருஷம் யூனிவர்சிட்டி யோகா படிச்சேன். அப்புறம் மூணாவது உங்க புக்கு படிச்ச உடனே அதை காட்டிலும் ஒரு லைட்டா இருக்கு. சொல்லப்போனா லைட் டேக்கிங், ரொம்ப எளிமையா இருக்குது. பட் அவருடைய பார்ட் ஆஃப் வியூல அதையும் சொல்றேன். அதாவது அவருடைய பார்ட் ஆஃப் வியூல என்ன அப்படின்னா முழுக்க முழுக்க இந்த உடலை பத்தியே தான் அவரு முழுக்க பயங்கரமா ஆராய்ச்சி பண்ணிருக்காங்க. ஆனா நம்ம புக்கை படிக்கும் போது totally depends upon our mind. அந்த மனம், அந்த மனத்தை இயக்கிறது, அதை கையாளுறது, அதுல கிடைக்கக்கூடிய சந்தோஷம், அது உண்மையிலேயே அது ஒரு நிரந்தரமானது அப்படிங்கிறது அது உண்மையிலேயே அதை கோடிட்டு காமிக்கிறீங்க. அது உண்மையிலேயே மித்த அந்த சித்தாந்தம் இது எல்லாம் படிச்சதை காட்டிலும் ரொம்ப லைட்டா இருக்க மாதிரி தெரியுது. ரொம்ப லைட்டா இருக்க மாதிரி இருக்கு.
டைம் ஆயிடுச்சு.
மகிழ்ச்சியா, ரொம்ப சந்தோஷம்.
ஐயா வந்து கொஞ்சம் ரெஸ்ட் இருக்கும் ஆக்சுவல் வழக்கம் போல.
சரி, ரைட் ரைட், சரி, சரி
அந்த ரொட்டீனுக்காக தான் நான் ஞாபகப்படுத்தினேன். எனக்கு இதுல இருந்து எனக்கு விடுபடுறதுக்கு இஷ்டம் இல்லை.
சரி சரி, நாளைக்கு தொடர்போம்.
மறுபடியும் நாளைக்கு எல்லாரும். ஆமா ஆமா.
ஏதாவது ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி கேளுங்க.
கேள்விகளை வச்சு வச்சுக்கிடுங்க, ரிசர்வ் வச்சுக்கிடுங்க, நாளைக்கு தொடருவோம்.
நீங்க எனக்கு கணபதி கேட்டுட்டீங்க.
சரிங்க, ரொம்ப மகிழ்ச்சி மகிழ்ச்சி.